கரூர் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக சேவல் சண்டை நடத்தியதாக இருபத்தி ஆறு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆண்டுதோறும் கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சேவல் சண்டை நடத்தப்படுவது வழக்கம். இந்நிலையில் நீதிமன்றம் தடை காரணமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக சேவல் சண்டை நடக்கும் இடங்கள் வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்நிலையில் அரவக்குறிச்சி, வேலாயுதம்பாளையம், கா பரமத்தி, தென்னிமலை, வெள்ளியணை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் ஆங்காங்கே சட்டவிரோதமாக சேவல் சண்டை நடத்தப்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அந்த பகுதிகளில் அரவக்குறிச்சி போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது இருங்கனூர் பகுதியை சேர்ந்த ரகு என்பவரது தோட்டத்தில் சேவல் சண்டையில் நடைபெறுவதாக கிடைத்த தகவலை அடுத்து அங்கு சென்ற போலீசார் சேவல் சண்டை நடத்தி கொண்டிருந்த ரகு, நவீன்குமார், விஜயகுமார், அருண்குமார், செல்லதுரை, செந்தில்குமார், மணி, செல்வபிரகாஷ், மதன்குமார், ரமேஷ், நாச்சிமுத்து, செல்லமுத்து, கருப்பசாமி ஆகியோரை கைது செய்தனர். மேலும் சேவல் சண்டைக்கு பயன்படுத்திய பத்து சேவல்கள், சண்டைக்கு பயன்படுத்திய கத்திகள், ஆறு இருசக்கர வாகனங்கள், முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். அரவக்குறிச்சி பகுதியில் பதினாறு பேர், வேலாயுதம்பாளையம் காவல் நிலைய சரகத்தில் ஏழு பேர், வெள்ளியணை பகுதியில் மூன்று பேர் என மொத்தம் இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டனர்.